நன்றி கூறி பாடுவோம் நல்ல தேவன் இயேசுவை, அரிய செயல்கள் ஆற்றினார் போற்றுவோம். நன்றி கூறி பாடுவோம் நல்ல தேவன் இயேசுவை, அரிய செயல்கள் ஆற்றினார் போற்றுவோம். மகிழ்ச்சியால் இதயங்கள் பொங்கி பொங்கி பாய்ந்திட ஒரு மனமாய் உறவுடனே பாடிடுவோமே. நன்றி கூறி பாடுவோம் நல்ல தேவன் இயேசுவை, அரிய செயல்கள் ஆற்றினார் போற்றுவோம்.
வணக்கம், நான் மதுரையிலேருந்து வர்றோம். பாக்கியராஜ் பாண்டித்தங்கம். இது என் பொண்ணு ஹர்ஷிதா மீனாட்சி, அது பையன் விஜயவர்சன். பாப்பா 12 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ 12 வயசு ஆகுது. 12 வருஷத்துக்கு முன்னாடி பாப்பா வந்து வயிற்றில் இருக்கும்போது ஒரு 4 5 மாதத்தில் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது பாப்பாவுக்கு ஹார்ட் பீட்டே இல்லை அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் இன்னொரு தடவை எடுத்து பார்க்கும்போது இன்னொரு தடவை அதே மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நிறையா பிரச்சனைகள் நடந்துச்சு. சரி என்ன பண்ணலாம், இதை என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப யோசித்து ரொம்ப அந்த பிரச்சனையில் நாங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தோம். அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் Idaikattur போயிட்டு வான்னு சொல்லி வேண்டிக்கங்க, இங்கே இருதய ஆண்டவரை, இருதயத்தை உங்கள் பாப்பாவுக்கு பிரச்சனை இருக்குன்னு தானே சொல்கிறாங்க, வேண்டிக்கங்க சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதே மாதிரி வேண்டிக்கிட்டோம். அடுத்து ஒரு வாரத்தில் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது திரும்ப எத்தனை ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் அந்த பழைய பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. கம்ப்ளீட் க்யூர், பேபி 100% நார்மலாக இருக்குது, இதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க எல்லாருமே. இன்றைக்கி அதுக்கப்புறம் பிறந்து 12 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி நன்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டு, படிக்கிறதுல எல்லாத்துலேயும் ஒரு நல்ல இதில் இருக்கா. என்ன சொல்கிறது, நாங்கள் நன்றி சொல்கிறதுக்காக வந்து வேறு எதுக்காக வரல. நன்றி இறைவா.